அவருக்கு பிறந்தது இந்த நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டத்துக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்குது. இஸ்லாமியர்கள் இந்துக்களை மாமா என்று தான் அழைப்பார். ஒவ்வொரு ஜாதியில் இருக்கிறவங்களும் இஸ்லாமியர்களை உரை போட்டு தான் அழைப்பார்கள். அப்படி ஒரு பாரம்பரியமாக இருக்கிற இந்த மண்ணிலே இது அயோத்தியாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவர் போய் சேர வேண்டும் என்று.
திமுகவுடைய நாட்கள் என்ன பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டியில கூட
இப்படி சொல்லவர்கள் பாதி பேருடைய நாட்டில் முடிந்து விட்டது.
தொடர்ந்து விஜயோட கட்சிக்கு வந்து தலைவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. காங்கிரஸோட ஒரு ஆலோசனை கூட நேற்று போய் அவர் போய் பார்த்து வந்திருக்காங்க.
அது எங்களுக்கு ஆபிரகாம் லிங்கன் சொன்ன லிங்கன் சொன்ன பழமொழி தான், I am polishing my ஷூன்னு சொன்னார். எங்க கட்சி வளமாக இருக்கிறது. ரெண்டு கோடி எழுபது லட்சம் மக்கள் தமிழ்நாட்டிலே எங்கள் கட்சியில உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். மொத்த வாக்காளர்களும் ஐந்து கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் வருவாங்க. அதில் ரெண்டு கோடியே எழுபது லட்சம் மக்கள் திமுக இருக்கிறாங்க. அவ்வளவுதான் எங்க கருத்து.
பல்வேறு கட்சிகள் இருந்து தொடர்ந்து திமுகவுக்கு வந்துகிட்டே இருக்காங்க.
வர்றவர்களை வரவேற்போம். இங்கிருந்து யாரும் போறவங்களா இல்லை, போறது இங்க வந்து ஒருத்தர் கூட போறது இல்லை திமுக. வர்றவருங்க வர்றவங்களை எல்லாரையும் அரவணைக்கிற தலைவராக தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிறார்.
திமுக ஆட்சியில துளி அளவு கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி இப்ப அறிக்கை விட்டுருக்காங்க.
அவர் எப்படி உயிரோடு தமிழ்நாடு பூரா சுத்தி வர்றாரு? பாதுகாப்பு இல்லைன்னா அவர் வந்து அவர் மாதிரி தெரு தெருவா போறாரு, ஊர் ஊரா சுத்துறாரு. பாதுகாப்பா தானே இருக்காரு. அவர் வீட்டில் இருக்கிறவங்களாம் பாதுகாப்பா தானே இருக்காங்க. என்ன ஆபத்து வந்துச்சு சொல்லட்டும் எடப்பாடி. அவர் ஆட்சியில் நடக்காததா? பொள்ளாச்சியில குழந்தைங்களாம் நடக்க முடியாம ஐயோ ஐயோன்னு கத்துன இதெல்லாம் மறந்து விட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? இவர் ஆட்சியில தான் ஒரு அமைதியே இல்லாத அளவுக்கு இருந்தது. பொள்ளாச்சியில நடந்து பெற்ற பாலியல் குற்றங்கள் இவங்க மறந்துட்டாங்களா? இவர் ஆட்சியில இவங்க அம்மா சொத்தையே பாதுகாக்கிறதுக்கு யோகியதை இல்லாதவர் தான் எடப்பாடி. அந்த அம்மா கோயில் கட்டி குடும்பம்னு சொன்னாங்களே, அந்த அம்மா கடைசி காலம் வரை வாழ்ந்தது கொடைநாடு. அந்த கொடைநாடை காப்பாற்ற முடிஞ்ச அந்த எடப்பாடியால சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிற யோகிதை எடப்பாடி கிடையவே கிடையாது. பெத்த தாய்க்கு சமமா மதிக்கேன்னு சொன்ன ஜெயலலிதாவுடைய சொந்த வீட்டையே காப்பாற்ற முடியாதவர்கள் இதை பற்றி பேசுவது யோகிதையற்றவர்கள். அது சம்மந்தமா இன்னும் மிக விரைவில்.